வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இல்லம் தேடி கல்வி வந்து விடுமுறை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. நாளையிலேருந்து கோடை விடுமுறை வந்து தொடங்குது. ஸ்கூலுக்கு வந்து பார்த்திங்கன்னா டீச்சர்ஸ்க்கு மட்டும் நாளைக்கு வந்து லாஸ்ட் ஒர்க்கிங் டே. பசங்களுக்கான வந்துட்டு போன செவ்வாய்க்கிழமை வந்து எக்ஸாம் முடிஞ்சதுலேருந்து கோடை விடுமுறை அறிவிச்சிருந்தாங்க. இப்போ இல்லம் தேடி கல்வி மையங்களுக்கும் அஃபிஷியலாகவே விடுமுறை வந்து அறிவிச்சிட்டாங்க. நாளையிலேருந்து கோடை விடுமுறை வந்து தொடங்குது. அடுத்ததாக முக்கியமான விஷயம் என்னென்னா, விடுமுறை நாட்கள் ஊக்கத்தொகைக்கு கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இல்லம் தேடி கல்வி மையங்களுக்கு நாளையிலேருந்து விடுமுறை. தன்னார்வலர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த லீவு நாளில் ஏதாச்சும் ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸோ இல்லை வந்துட்டு ஏதாச்சும் ஒரு பயிற்சியோ நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு மாதம் வந்து டைம் இருக்குது. அதுக்குள்ளே வந்துட்டு ஏதாவது ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸ் வந்து முடிக்க பாருங்கள். இல்லை ஏதாவது இலவச பயிற்சி கொடுக்குறாங்க அப்படின்னா அதை பயன்படுத்திக்க பாருங்கள். மணற்கேணி ஆப் வந்து ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், அதையும் வந்து கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஜூன் மாதத்துலேருந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ யாரும் வந்துட்டு டயத்தை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. வாலண்டியர்ஸ் உங்களை வந்து தகுதியை ஏற்றிக்கிறதுக்கு என்னென்ன வேலை இருக்கோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. எல்லா தகுதி இருந்தால் மட்டும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது கேட்குது. பட் இருந்தாலும் நம்மளை நம்ம தயாராக வச்சுக்குவோம். Thank you. Happy holidays.